Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மல்கியா நான்கு இரண்டு. என் நாமத்துக்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நீதியின் சூரியன் நம்மீது உதிக்கும்படி கர்த்தர் விரும்புகின்றார். யார் மீது நீதியின் சூரியன் உதிக்கும்? அவருடைய நாமத்துக்கு பயந்து அவருடைய கட்டளைகளின்படி செய்கிற அவருடைய பிள்ளைகளின் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகின்றார். ஒருவேளை நாம் கர்த்தருக்கு பயப்படாமல் அவருக்கு பிரியம் இல்லாமல் வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தால் அதை தவிர்த்து விட்டு கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய சித்தத்தின்படி வாழ முற்படும் பொழுது நம்மீது நீதியின் சூரியன் உதிக்கும். எனவே இந்த நாளிலே கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை முழுவதுமாக அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உமது நாமத்திற்கு பயந்து நாங்கள் வாழும் பொழுது எங்கள் வாழ்க்கையிலே நீர் நீதியின் சூரியனை உதிக்க செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்கள் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தும், உமக்கேற்ற பாத்திரமாய் வனையும். உமக்கு நாங்கள் பயந்து ஜீவனுள்ள வாழ்க்கை வாழும் பொழுது நீர் எங்கள் மீது நீதியின் சூரியனை உதிக்க செய்வீர் என்ற நம்பிக்கையை கொடுத்ததற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறடிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, அநீதி நிறைந்த உலகம், இந்த உலகத்திலே நீர் நீதியின் சூரியனாக எங்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி உம்முடைய நீதியின் சூரியனை அவர்கள் மீது உதிக்கச் செய்வீராக. இப்படியாக கர்த்தாவே, உமது கிருபைகளையும் இரக்கங்களையும் பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே உமக்கென்று சாட்சிகளாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம் தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். Hallelujah. God bless you all.